கிறிஸ்துக்குள் அன்பான கத்திர தேவன் யாவரும் கிறிஸ்து நாமத்தினாலே காலை வழி உங்களை வாழ்த்துகிறேன் உங்களை ஆசிர்வதிக்கிறேன் இசைக்குள் ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசங்களை வாசிப்போம் இப்படி அவர் என்னோடு பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன் தடுமாறு தலைப்பில் எடுக்கிறோம் வேதனை தன் இசைக்கள் ஜனங்களாலே அவர் வேதனைப்பட்டு ஆண்டவரே என்ன நிற்க பலனில்லை என்று சொல்லி வேதனையாக தேவர கேட்கும் போது வாக்கு தத்தமாக தேவன் இசைக்கள் தீக்குதரிசி வாக்குத்த கொடுத்திருக்கிறார் இந்த ஜனங்கள் அநேக முருமுறுத்தனால இந்த ஜனங்கள் எல்லாம் எதிர்கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார் அப்பொழுது சிறையிருப்பில் போகும்போது இசைக்கள் தீக்கதரிசி கொண்டு போக அந்த இடத்துல கத்தர் தீர்மானத்தில் எடுத்தார் பாபிலோன் தேசத்துக்கு சிறையிருக்க கொண்டு போன போது அப்பொழுது இசைக்கள் தீக்கதரிசி மூலமாக தேவன் எச்சரித்து அவனை அனுப்பப்பட்டார் முதல் காரியம் இசைக்கள் தீக்க தேவன் எதுக்காக உள்ளே அனுப்பினார் தன்னுடைய யூத ஜனங்கள் எல்லாரும் பின்னிட்டு விடக்கூடாது ஒரு சிறுக்கரியா போயிருக்கிற தீக்கு தரிசி ஆனால் அந்த ஜனங்கள் சீர்கட்டு போகக்கூடாது தான் எஸ்ஐக்கிளை உள்ளே அனுப்பப்பட்டார் அப்பொழுது அந்த ஜனங்களுக்காக தான் தேவன் மீட்டெடுக்கப்பட்டார் இதில் எஸ்ஐக்கிள் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜனங்களை எப்படி வழிநடத்தும் என்று சொல்லி முதல் அதிகாரம் இசைக்கள் ஒன்றாம் அதிகாரம் முழுமையாக அவருடைய தரிசனம் தேவன் கொடுக்குற காட்சிகளையும் முதல் அதிகாரத்தில் பார்த்தோம் ரெண்டாம் அதிகாரத்தில் கற்றுற இசைக்களை பேசி தன்னால் அந்த ஜனங்களால் காலூனி நிற்க முடியாத வளைமனத்திலும் அவர் கேட்கும்போது தேவடைய ஆவி எஸ்ஸைக்கிழமை ஊற்றப்பட்டால் இசைக்கள் ரெண்டு ஒன்று எடுத்து வாசிப்போம் அவர் என்னை நோக்கி அவர் என்னை நோக்கி மனு புத்திரனே மனு உன் கால் ஊன்றி நில் நீ கால் ஊன்றி நில் உன்னுடனே பேசுவேன் என்றார் உன்னோடு பேசுவேன் என்றார் ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் கால் ஊன்றி நிற்க முடியாத பலமிடத்தில் நிற்கிறேன் எந்த பலத்தை எனக்கு கொடும் என்று சொல்லி இசைக்கில் தேவனிடத்தில் பேசுகிறார் கேட்ட உடனே ரெண்டாவது வசனத்தில் பாருங்கள் என்னால் கால் நிற்க ஊன்று மூடி நான் நடக்கிறேன்னு சொல்லி அவர் வேதனை போது ரெண்டாவது வசனத்தில் அவர் கேட்ட உடனே அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த படத்தை தேவன் கொடுக்கிற இசைக்களுக்கு இது என்ன பிரச்சனை அப்படின்னா தன்னுடைய யூத ஜனங்களே அவர் முருமறுத்தினால தேவனை முறுமுறுத்தார்கள் தேவன் அந்த யூத ஜனங்கள் கீழ்பிடியாமல் போனதால் தான் அந்த பாபிலோ தேசத்துக்கு அவர் சிறையிருப்புக்காக போகப்பட்டார் ராஜா இடத்திலே அவர் ஒப்படைக்கப்பட்டார் மீண்டும் யூத ஜனங்கள் சீரழிந்து போகக்கூடாது என்று சொல்லி இசைக்களை கண்டித்து உணர்த்தப்பட்டார் தன்னுடைய சொந்த ஜனத்தை பற்றி பேசுகிறார் அவர் சொல்லுகிறார் இசைக்கள் நீ பயப்படாதே எந்த ஜனங்க பார்த்தீங்கன்னா பாபிலோன் தேச சிறை இருக்கப்பட்ட ஜனங்கள் இல்லை யூத ஜனங்களை பற்றி பேசுகிறாள் தேவன் நீ பயப்படாதே இசைக்கள் அவங்க கலங்க பண்ணக்கூடிய ஜனங்கள் எடுத்து வாசிப்போம் இசைக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஆற வசதி வாசிப்போம் மனு புத்திரனே நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் அவர்கள் வார்த்தைகளுக்கும் அஞ்ச வேண்டாம் நெருஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கி இருந்தாலும் நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும் நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு அவர்கள் கலக விட்டார் அது மட்டுமல்ல அவங்க நெருஞ்சிற்குள்ளே தேள்களைப் போல அவங்கள வசிப்பார்கள் என்று வேதம் பாடுகிறது இத்தனை தான் இசைக்குள் தன்னால அந்த வார்த்தை தேவன் யூத ஜனங்களுக்காக எந்த அளவுக்கு செய்தாரோ அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார் அவர் கழக வீட்டுக்காரர் நெருஞ்சில் முள்ளுக் கொடுக்கப்பட்டவர்கள் நீ தேள்களுக்குள்ளே நீ வாசம் பண்ண போகிற யூத ஜனங்கள் தன்னுடைய ஜனங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார் நீ போ பயப்படாதே அந்த முள் மாறி ஜனங்கள் இசைக்கிற வாத்தி நாடு கொல்லப்படுகிறார்கள் தேவனை மறுமறுத்துகிறார்கள் கொடுக்கப்பட்ட இசைக்கியாவுக்கு பேசப்பட்டார்கள் அந்த வார்த்தையினாலே நெறிஞ்சின் முழுக்குள்ளே நீ இருக்கிறாய் அந்த யூத ஜனங்கள் தேல்களை போல வாசம் பண்ணுவார்கள் நீ பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் அன்பான கத்திரச்சருண்மை மிகப்பெரிய தீக்கு தரிசி இசைக்கள் அவர் நிக்கும் இல்ல ஆண்டவரே என்னால முடியல ஒன்னாம் அதிகாரத்தை கேட்கிறார் ஆண்டவரே நான் நிற்க முடியல இரண்டாவது வசனத்தில் கேட்ட உடனே படுசுத்த ஆவியார் இசைக்கள் மேலே ஊற்றி அந்த பலத்தை சத்து தேவன் கொடுக்கிறார் மீண்டும் அதே வார்த்தை சொல்கிறார் நீ போ என் ஜனங்கள் சிறைப்பில் இருக்கிறார்கள் கழக வீட்டுக்காரர்கள் நீ போ அவ தேல்களை போல வசம் பண்ணுவார்கள் நீ நெருஞ்சில் முழுக்குள்ள கடந்து போற அந்த நெருஞ்சில் நான் அவ்வளவு வார்த்தைகள் இசைக்க பேசப்பட்டார்கள் தேள்களை போல அந்த வார்த்தைகளை இசைக்கள் கொட்டப்பட்டார்கள் ஆனாலும் தேவடைய வார்த்தையினாலே ஒரு மனுஷன் ஒரு யுத்தத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் காரியம் அவன் கால நிற்கணும் ரெண்டாவது அவன் யுத்தம் செய்யணும் மூணாவது அவன் கடந்து போகிற பேலன் வேணும் நிற்க பேலன் இல்லை சொந்த ஜனங்களை யூத ஜனங்களை மீட்டெடுக்க முடியாத அவர் பேசி காலும் நிற்க முடியல எந்த ஜனங்களை ஆசீர்வதித்தாரோ தேவன் அதே ஜனங்களை பார்த்து பேசுதா நீ பயப்படாத அவரின் நெனைஞ்சல் முள்ளுகளை போல தேல்களை போல பெரிய தரிசி தீக்கதரிசியுடைய பாடுகள் நீதிமான் சொல்றோம் எனக்கு பாடு எனக்கு வேதனை எனக்கு கஷ்டம் என் கஷ்டம் யாருக்கு தெரியும் தேவட சொல்கிறா ஒரு மனுஷன் அவ்வளோ பெரிய தீக்கதரிசி தன்னால சொந்த ஜனங்களுக்கு முன்னால மீட்டெடுக்க முடியல உன் வீட்டாரே உனக்கு சத்துரு எந்த ஜனங்களை தேவன் ஆசீர்வதித்தாரோ அந்த ஜனங்களை பார்த்து தேவன் வேதனை படுகிறார் தேவனை முறுமுறுத்த மட்டும் இல்ல அந்நிய மார்க்கெட் போகக்கூடாதுன்னு சொல்லிதான் எச்சரிக்கப்படி முடியாத இசைக்கள் உள்ளே அனுப்பினான் கத்தோட தேவ ஜனமே உன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய பெரிய கஷ்டம் என் வாழ்க்கையில கண்ணீர் என் வாழ்க்கையில் நிந்தை என்று சொல்லி நீங்க அழுது கொண்டிருக்கலாம் எப்பேற்பட்ட நீதிமானுடைய வாழ்க்கையிலே இசைக்கல் வாழ்க்கையிலே தன்னால் நிக்க பலன் இல்லை நான் நிற்பதும் நிர்மூலமாவத தேவடைய சுத்த கருவ கத்துல தேவச்சிடமே உன்னால நிற்க முடியல எல்லாவற்றையுமே தோல்வியா தேவன் வில கொடுப்பா பலன் இல்லாதக்கு பலன் கொடுக்குற தேவன் சத்து விழா சத்து கொடுக்குற கத்தர் எந்த சூழ்நிலை விழுந்து போனையோ அதே இடத்துல நிறுத்தி உன்னை கட்டுவா தடுமாறு நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவார் நீ நடுக்கத்தோடு தொடுக்கிற அபாய தொடுக்கிற என்ன ஆகும் ஏதாகும் அநேக விரோதமா நம்ம ஜனங்க விரோதமா பேசுறார்களா வேதம் சொல்கிறது உன் வீட்டாரே உனக்கு சத்துரு யூத உனக்கு மறுமுறுத்துக்கிறார்கள் ஆனால் தேவன் காரியங்களை கத்திர வாக்கியம் செய்தார் என்று பார்த்து கூட கத்தருடைய உன் உட்கில எல்லாம் முடிஞ்சு போச்சா எல்லாரும் விட்டுட்டாங்களா அப்பா இல்ல அம்மா இல்லை கடங்கானர் நெருக்கம் நிற்க பலன் இல்லை அதே சூழ்நிலை இன்றைக்கி இசைக்களை பார்த்தோம் நிற்க பலன் நடுங்கிறார் ஆண்டவரே எனக்கு பலத்தை கொடுங்க அந்த பரிசு தாவி மேல ஊற்றும் போது ஆண்டவர் சொல்ல புது ஆவிகளை ஊற்றும் அவர்கள் சொந்த ஜனங்களை விரோதமாக பண்ணினார்கள் கத்த சொன்ன வார்த்தைகளை தேவ நிறைவேற்ற கத்தை கொடுத்தார் கண்கள் மூடி நம்ம சமைப்போம் அன்பி பலது விதாவே தடுமாறு நிலைமையிலும் நிற்க பண்ணுவார் இசைக்கள் ரெண்டு ரெண்டு வாசித்தபடியாக நான் உன்னை திக்கற்ற விடுகிறேன் உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தின் இந்த பூமியிலே நான் வைத்திருக்கேன் என்று வேதம் சொல்லி கேட்பான் ஆண்டவரே உலகத்தில் உபத்திரம் உண்டு ஆனாலும் திடங்கொள்ளுங்கள் உலகத்தை ஜெயிக்க முடியாத அந்த பரிசுத்த வேதத்தை காத்து நீ பல நட்டு குன்றி போய் நீ வேதனைக்கிறாயா நீ ஜெவி இசைக்களுக்கு தேவன் பரிசு தாவி உனக்கு முதல் கொடுத்த போல உனக்கு எந்த சூழ்நிலை தடுமாற்ற நிலைமையில நிற்க பண்ணி உன் பலத்த சத்துவத்தை நின்று காட்டுவா கத்திரே காரியங்களை செய்வார் அன்றை பார்த்து ஒவ்வொரு பிள்ளைகளும் கத்தருடைய ஆசிரியங்கும்